வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பேரிச்சம்பழத்துடைய மருத்துவ நன்மைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். பேரிச்சம்பழத்தில் வளமான அளவில் ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கிறதால தினமும் நீங்கள் பேரிச்சம்பழத்தை உட்கொண்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒருவருக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்கள்லாம் பேரிச்சம்பழத்தில் கிடைக்கும். குறிப்பாக காப்பர் சத்து, பொட்டாசியம், நார் சத்து, மாங்கனீஸு, விட்டமின் B6, magnesium போன்றவற்றை கூட நீங்கள் பெறலாம். ஸோ நீங்கள் ஒரு நாளைக்கு 3 பேரிச்சம்பழம் சாப்பிடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். அந்த மருத்துவ நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்னு பற்றி நம்ம தெளிவாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். எலும்பு பலம் பெறுவதற்கு நீங்கள் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம் மக்களே. பொட்டாசியம், கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற மூலப்பொருட்கள் அதிகமாக பேரிச்சம்பழத்தில் இருக்கு. பேரிச்சம்பழம் மனிதர்களினுடைய உடல் எலும்புகளினுடைய தேய்மான பிரச்சனையை சரி செய்யுது. மேலும் எலும்புகளுக்கு ஒரு உறுதித்தன்மையும் அளிக்குது. எலும்புகள் வலுவிழக்கிறது, மூட்டு தேய்மானம் போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படாமல் இருக்கணும்னு நினைக்கிறவங்க பேரிச்சம்பழம் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா ஒரு நல்ல பலன் கிடைக்கும். ஸோ எலும்பு சம்பந்தமான ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு தேய்மானம், மூட்டு வலி, எலும்பு உருக்கி போன்ற எந்த விதமான பிரச்சனையுமே இல்லாமல் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னா பேரிச்சம்பழத்தை சாப்பிடுங்க. உடல்ல ரத்தம் அதிகரிக்கிறதுக்கு நீங்கள் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். பழ வகைகள்ல அதிகமாக இரும்பு சத்து பேரிச்சம்பழத்திலையும் இருக்கு. சிலருக்கு உடல்ல ரத்த அளவானது மிகவும் குறைவாக இருக்கும். இதனால அவங்க அனீமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை பிரச்சனை ஏற்பட்டு நாள் முழுவதுமாகவே சோர்வாகவே இருப்பாங்க. இதுக்கு அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு வரும்போது அனீமியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரத்த சோகையை வந்து சரி செஞ்சுக்கலாம். உடல்ல ரத்தத்தோடைய அளவை அதிகரித்து ரத்தம் சம்பந்தமான அனைத்து குறைபாடுகளையுமே வந்து நீக்கணும் அப்படின்னு இந்த அனீமியா ப்ராப்ளத்தை வந்து குணப்படுத்தணும் அப்படின்னா பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கும் பொழுது நல்ல பலன் கிடைக்கும். கண் பார்வையை வந்து அதிகரித்துக் கொள்வதற்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். உடல் உறுப்புகளில் நாம் அதிகமாக கண் பார்வைக்குமே முக்கியத்துவம் கொடுக்கணும். இப்போ கண் பார்வை நமக்கு கூர்மையாக இருக்கும்போது தான் ஒரு இடத்துக்கு போகிறதுக்கோ வர்றதுக்கோ கண் பார்வை நமக்கு படிக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ் ஆக இருக்கும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் கண் பார்வை குறைபாடு அனைவரும் சந்திக்கக்கூடிய பிரச்சனையாக மாறிடுச்சு. இதுக்கு காரணம் அவங்க கண்களுக்கு சரியான ஊட்டச்சத்து அளிக்கக்கூடிய உணவுகளை வந்து எடுத்துக்கொள்ளாமல் இருக்கிறது தான் அதுக்கு முக்கிய காரணம். ஸோ இதனால சிலருக்கு வந்து கண் பார்வை மங்குறது, மாலை கண் நோய் போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படுது. இவங்கெல்லாம் ஒட்டுமொத்தமாக வந்து ஒரு நாளைக்கு 3 பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு தொடர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அது போல் அப்படின்னா கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகள் குணப்படுத்தப்படும். கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகள் வராமல் தடுக்கப்படும். கண்களினுடைய பார்வை திறன் அதிகரித்து கண்புரை போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படாமல் தடுத்துக்கலாம். இதயம் பலம் பெறுவதற்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம் மக்களே. இதய சம்பந்தப்பட்ட நோயால் இப்போது பலரும் பாதிக்கப்படுறாங்க. ஸோ இப்போ அதிகமாக மன அழுத்தம், கவலை, டென்ஷன் இது மாதிரியான செயல்களால் இதயம் பெரும்பாலானோருக்கு பாதிப்படையுது. மன ரீதியாகவும் அவங்க பாதிப்படைகிறாங்க. பேரிச்சம்பழத்தில் வந்து இதயத்தை பாதுகாக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து அதிகமாக நிறைஞ்சிருக்கு. மேலும் இந்த கெட்ட கொழுப்பை வந்து குறைச்சிட்டு நல்ல கொழுப்பை மட்டும் போதுமான அளவுக்கு வைத்து மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் போன்ற இதயம் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படாமல் தடுத்து நிறுத்துறதுக்கு உதவிகரமாக இந்த பேரிச்சம்பழம் இருக்கும். இதய சம்பந்தமான பிரச்சனைக்கு பேரிச்சம்பழம் உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வளிக்கும். அந்த ப்ராப்ளத்தெல்லாம் க்யூர் பண்ணிடும். ஸோ அதுக்கு நீங்கள் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம் மக்களே. விட்டமின் ஏ குறைவால தான் நமக்கு கண் பார்வை மங்கலாகும். இதை குணப்படுத்துறதுக்கு நம்ம பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். இது ஒரு நமக்கு ஒரு சிறந்த மருந்தாக இருக்கும். மாலைக்கண் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் பேரிச்சம்பழத்தை தேனோடு கலந்து ஊற வச்சு சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா உடலுக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே கிடைக்கும். இதனால கண் பார்வை கோளாறுகளும் நீங்கும். பேரிச்சம்பழம் செரிமான மண்டலத்தினுடைய ஆரோக்கியத்திற்கு நல்லது. ஒருவேளை உங்களுக்கு இந்த சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல் அல்லது வேறு ஏதாவது செரிமான பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பேரிச்சம்பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வாங்க, தினமும் எடுத்துக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய அந்த ஃபைபர், அந்த நார் சத்து வந்து இந்த ப்ராப்ளத்தை எல்லாமே கியூர் பண்ணிட்டு குடல் புற்றுநோயே வரக்கூடிய அபாயத்தை கூட உங்களுக்கு குறைச்சிரும். பேரிச்சம்பழத்தோட நீங்கள் பாதாம் பருப்பு சேர்த்து பாலில் கலந்து கொதிக்க வச்சு நீங்கள் வந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா நரம்பு தளர்ச்சி நீங்கி ஞாபக சக்தி உங்களுக்கு கூடும். எதையுமே நீங்கள் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெறுவீங்க. கை கால்களில் ஏற்படக்கூடிய தளர்ச்சியும் உங்களுக்கு குணமாகும். பேரிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் தமனிகளில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைச்சி இதய நோய்கள் வரக்கூடிய அபாயத்தை குறைப்பதாக பல ஆய்வுகளில் குறிப்பிடுறாங்க. இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நீங்கள் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். பேரிச்சம்பழத்தை வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்ப காலத்தில் வந்து உட்கொண்டு வந்தாங்க அப்படின்னா பிரசவம் முடிஞ்சதுக்கு அப்புறம் உடல் எடையை குறைக்கிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். பேரிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் இதய செயல்பாட்டை மென்மையாக்கி ரத்த அழுத்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிபி, பிளட் ப்ரெஷர் இருக்குங்களே, அதை வந்து கண்ட்ரோலாக வைத்துக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். எனவே பேரிச்சம்பழம் சாப்பிட்டு வரும்போது ரத்த அழுத்த கட்டுப்பாட்டில் வச்சுக்கலாம். தினமும் நம்ம பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு வரும்போது மூளையினுடைய செயல்பாடு திறன் வந்து மேம்படும். அதாவது நீங்கள் எதையுமே எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், ஒருமுகப்படுத்தக்கூடிய தன்மை, ஞாபக சக்தி, கூர்மையான புத்தி, நீங்கள் ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக இருப்பீங்க. அதுக்கு நீங்கள் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். பேரிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய அதிகப்படியான இரும்பு சத்து உடலில் ரத்த அணுக்களுடைய அளவை அதிகரித்து அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை அபாயத்தை வந்து குறைக்கும். எனவே உங்களுடைய உணவில் நீங்கள் இந்த மாதிரி பேரிச்சம்பழத்தை தினமும் 3-3 பேரிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு வாங்க. உடலில் ரத்தத்தினுடைய அளவு சீராக இருக்கிறதுக்கு உங்களுக்கு உதவிகரமாக இந்த பேரிச்சம்பழங்கள் இருக்கும். சளி இருமலுக்கு நீங்கள் பேரிச்சம்பழத்தினுடைய கொட்டைகளை நீக்கி பாலில் போட்டு காய்ச்சி பருகி வந்தீங்க அப்படின்னா சளி இருமல் குணமாகும். சுகர் பேஷண்ட்ஸ், அதாவது நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்களுடைய எலும்பு வந்து பொதுவாகவே பலம் இழந்து காணப்படும். இவங்களுக்கெல்லாம் கால்சியம் சத்து, இரும்பு சத்து தேவைப்படும். ஸோ அந்த கால்சியம் இரும்பு சத்து தேவைப்பட்டதால தினமும் அவங்க 2 பேரிச்சம்பழங்களை சாப்பிடும்போதே போதும். அந்த மாதிரி சாப்பிட்டு வரும்போது உடலுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கிறதால அவங்களுடைய எலும்புகள் பலமாக ஆரம்பிக்கும். பிளட்ல உங்களுடைய சுகரோடைய அளவை கண்ட்ரோல் பண்ணி நாளடைவில் அந்த ப்ராப்ளத்திலிருந்து விடுபட்டுறலாம். ஸோ இந்த அளவுக்கு நிறைய மருத்துவ நன்மைகளை நீங்கள் பெறணும், பெற்று ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா தொடர்ந்து பேரிச்சம்பழங்களை சாப்பிடுங்க. அதில் இருக்கக்கூடிய நிறைய மருத்துவ நன்மைகளை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.